Myfashionwork channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தருமபுரியிலிருந்து உங்கள் ஜெகன். இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது ஒரு அளவு ப்ளவுஸை விட ப்ளவுஸோட பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா இறக்கம் வந்து பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணி நம்ம வந்து கட் பண்ணணும். அப்படி கட் பண்ணும்போது பேக் சைடில் என்ன மாற்றம் செய்யணும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட ஃப்ரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாற்றம் செய்யணும் அப்படின்றது தான் இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த அளவு ப்ளவுஸினுடைய செஸ்ட் அளவு வந்து பார்த்திங்கன்னா 38 இன்ச்சு செஸ்ட் அளவு, இடுப்பளவு வந்து பார்த்திங்கன்னா 32 இன்ச்சு. இப்போ இந்த அளவு உள்ள ப்ளவுஸ் தான் நம்ம வந்து இப்போ கட் பண்ண போகிறோம். இப்போ இதுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாக வந்து மடித்து போட்டிருக்கிறேன். எப்படி ரெண்டாக மடித்து போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 11.5 இன்ச்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாக நான் வந்து மடித்து போட்டிருக்கிறேன். 38 இன்ச்சு செஸ்ட் அளவு இருந்தால் 11.5 இன்ச்சு வந்து நீங்கள் வந்து மடிக்கும்போது, அதாவது 23 இன்ச்சு வந்து ரெண்டாக மடிக்கும்போது 11.5 இன்ச்சு வரும். இந்த அளவுக்கு நம்ம மடித்து போடும்போது 38 இன்ச்சு செஸ்ட் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சரியாக இருக்கும். சைடில் வந்து பார்த்திங்கன்னா 1.5 இன்ச்சு துணி வந்து நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து வரும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறோம், இது வந்து பார்த்திங்கன்னா லைனிங் ப்ளவுஸு. இப்போ லைனிங் ப்ளவுஸில் தான் நான் வந்து கட் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு கீழ் பக்கம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டி வந்து மடிக்கிறதுக்காக 1 இன்ச்சு நம்ம வந்து மார்க் பண்ணுவோம். அதை நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு இன்ச்சுக்கு நான் வந்து கீழ் பக்கம் மார்க் பண்ணிட்டேன். இப்போது இந்த அளவு ப்ளவுஸை விட பேக் சைடு பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சு நமக்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணும். இப்போ என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த மார்க்லேருந்து இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக கீழ் பக்கம் மடிக்கிறதுக்காக எக்ஸ்ட்ரா வந்து விட்டுருக்குறோம். இப்போ இந்த கோட்டில் இருந்து நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சுக்கு நான் வந்து மேலே ஏற்றி ஒரு மார்க் ஒன்று போட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா 2 மார்க் போட்டிருக்கிறோம். ஃபஸ்ட்டு போட்டது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிப்பு வந்து இப்படி மடிக்கிறதுக்காக. இப்போ நமக்கு 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வந்து இறக்கம் வேணும். அந்த 1 இன்ச்சு நான் வந்து இப்போ மார்க் பண்ணிட்டேன். இப்போ என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, மேலே இருக்க கோடை மட்டும் வச்சுக்கிட்டு கீழே இருக்கிற கோடை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து விட்டுறணும். இப்போ கீழே இருக்கிற கோடை நம்ம வந்து விட்டுடலாம். இப்போ மேலே இருக்கிற கோடுலேருந்து நம்ம அளவு ப்ளவுஸில் இருக்கக்கூடிய அளவுக்கு வந்து நம்ம எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணணும். இப்போ அதை நம்ம வந்து மார்க் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ்னுடைய உயரம் இதை நம்ம வந்து மார்க் பண்ணலாம். கரெக்டாக வந்து ரெண்டாவது போட்ட கோட்டில் இருந்து கரெக்டாக நம்ம வந்து வச்சுக்கலாம். மேல் பக்கம் ஷோல்டர் வந்து பிடிச்சி தைக்கக்கூடிய அளவுக்கு நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அதுக்கு மேலே அதாவது தையல் வரைக்கும், அதுக்கு மேலே பிடிச்சி தைக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ்னுடைய உயரம் நம்ம வந்து மார்க் பண்ணிட்டோம். அதாவது அளவு ப்ளவுஸில் இருக்கக்கூடிய அளவுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணிட்டோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கை ஆமோல் இறக்கத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கீழ்ப்பக்கம் கோட்டில் இருந்து சைடில் நல்லா இழுத்து பிடிக்கணும். தையல் போட்டதுனால சுருக்கம் இருக்கும். லேசாக இழுத்து பிடிச்சி இந்த தையலுக்கு மேலே அந்த ஓவர்லாக் எது வரைக்கும் போட்டிருக்கோம் அது வரைக்கும் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கழுத்து இறக்கம் இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கவனிக்கணும். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எவ்வளோ வந்து நீங்கள் வந்து பேக் சைடு வந்து இறக்கம் வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கழுத்து இறக்கமும் வந்து சேர்ந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கேட்டிருக்கிறாங்க. முதல்ல நம்ம அளவு ப்ளவுஸ் இருக்கக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மார்க் பண்ணலாம். இப்போ தான் மேல் பக்கம் நம்ம வந்து கோடு போட்டுக்கலாம்.
இப்போது சைடில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 1.5 இன்ச்சு நம்ம வந்து சைடில் வந்து எக்ஸ்ட்ரா வந்து கிளாத் வந்து வரும். இப்போ உள்பக்கம் நமக்கு எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா பேக் சைடு மட்டும் நமக்கு 20 இன்ச்சு வரும். அதாவது பேக் சைடு 20 இன்ச்சு வரும். ஃப்ரண்ட்டு ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா 9 9 இன்ச்சு வரும் தச்சு முடித்த பின்னாடி. அப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு 38 இன்ச்சு செஸ்ட்டில் வந்து நமக்கு வந்து வரும். இப்போ அடுத்து நம்ம வந்து கழுத்தினுடைய அகலம் வந்து நம்ம வந்து மார்க் பண்ணணும். இப்போ 38 இன்ச்சுன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.75 இன்ச்சு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கழுத்தினுடைய அகலம் வந்து நம்ம வந்து மார்க் பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தோராயமாக தான் வந்து மார்க் பண்ணுறேன். கோடு போட்டுக்கலாம். மேலேயும் கீழேயும் ஒரே அளவுக்கு வந்து மார்க் பண்ணி கோடு போட்டுக்கலாம். இப்போது இந்த கீழ்ப்பக்கம் கோட்டில் இருந்து இந்த கழுத்துக்கு கீழே இருக்கக்கூடிய கேப், இந்த கேப் வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அளவு ப்ளவுஸில் இருக்கக்கூடிய அளவுக்கு நான் வந்து மார்க் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நம்ம வந்து ரவுண்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அளவு வந்து நம்ம வந்து ஒரு முறை செக் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பைப்பிங் தான் கொடுத்துருக்குறாங்க. 2.75 இன்ச்சு கட் பண்ணி அப்படியே நம்ம வந்து பைப்பிங் வந்து கொடுத்துக்கலாம். மேல் பக்கம் பார்த்திங்கன்னா தையல் போட்ட அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு கரெக்டாக அதிலேருந்து நம்ம வந்து வச்சு பார்க்கலாம் கரெக்டாக வருதான்னு. கரெக்டாக பார்த்திங்கன்னா நமக்கு 2.75 இன்ச்சு கட் பண்ணாங்கன்னா கரெக்டாக வரும். ஏன்னா இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் தைச்ச ப்ளவுஸ் தான். இதே அளவுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவு ப்ளவுஸ்லையும் வச்சுருக்கிறேன். அதனால் பார்த்தீங்கன்னா ரெண்டும் வந்து ஒரே அளவுக்கு தான் வருது. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா 2.75 இன்ச்சு வைக்கும்போது கரெக்டாக நமக்கு வந்து வருது. ஆனால் நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்து பேக் சைடு வந்து இறக்கி வச்சிருக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கழுத்து நம்ம வந்து கீழே இறக்கணும். ஒரு இன்ச்சு வந்து பார்த்திங்கன்னா கீழே நம்ம வந்து இறக்கணும். இப்போ என்ன பண்ணலாம், இதிலிருந்து ஒரு இன்ச்சு நம்ம வந்து கீழே வந்து இறக்கலாம். இறக்கி வந்து கோடு போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு டோட்டலாகவே ப்ளவுஸ்னுடைய இறக்கமும் எக்ஸ்டன் ஆயிடுச்சு, கழுத்து இறக்கமும் நமக்கு வந்து எக்ஸ்டன் ஆயிடுச்சு. இப்போ வந்து வச்சு பார்க்கலாம். இப்போ நம்ம மடித்து தைக்கும்போது இது வரைக்கும் தான் நம்ம வந்து மடித்து தைக்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா கிளாத். அப்போ பார்த்திங்கன்னா நமக்கு ப்ளவுஸ் வந்து தச்சு முடிக்கும்போது இறக்கமும் ஒரு இன்ச்சு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்டன் ஆகிடும். கழுத்து இறக்கமும் பார்த்திங்கன்னா கீழேருந்து தான் நமக்கு வந்து கணக்கு. இப்போ கழுத்து இறக்கம் வந்து பார்த்திங்கன்னா இதிலேருந்து தான் நமக்கு வந்து கணக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கழுத்தும் நமக்கு வந்து இறங்கிருச்சு. ஃபஸ்ட்டு போட்ட கோட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா கழுத்தினுடைய இறக்கத்துக்கு வந்து சரியாக இருக்கும். இல்லை எனக்கு இறக்கம் மட்டும் வேணும், கழுத்து இறக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அளவு ப்ளவுஸில் இருக்கக்கூடிய அளவுக்கே வேணும்னா மேல் கோட்லேயே நம்ம வந்து நிறுத்திக்கணும். அவங்க இறக்கி கேட்டதுனால நம்ம வந்து கீழ் கோட்டுக்கு நம்ம வந்து மாற்றிருக்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கழுத்தினுடைய அந்த லென்த்து வந்து அதிகமாக வரும். அளவு ப்ளவுஸில் இருக்கக்கூடிய அளவுக்கு வந்து கண்டிப்பாக வராது. இந்த மாதிரி இறக்கும்போது ஷோல்டர் கொஞ்சம் லூஸ் வரும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும், நம்ம தையல் வந்து சைடில் ஒரு தையல் வந்து எக்ஸ்ட்ரா வந்து போட்டுக்கலாம். அதாவது செஸ்ட் அளவு கொஞ்சம் லூஸ் ஆகும். ஏன்னா கழுத்து ஒரு இன்ச்சு நம்ம இறக்கும்போது கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா செஸ்ட் அளவு லூஸ் ஆகும். அதனால் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ஒரு தையல் கூட சேர்த்தி கூட வேணால் போட்டுக்கலாம். தச்சு முடித்த பிறகு லூஸாக இருக்குன்னா ஒரு தையல் எக்ஸ்ட்ரா வந்து நம்ம வந்து போட்டோங்கனாவே அது நமக்கு வந்து சரியாக வந்து வந்துடும். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா சேரீயில் கட் பண்ண ப்ளவுஸு. இப்போ இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா காட்டன் கிளாத்தாக இருந்தால் இதே அளவுக்கு வந்து கட் பண்ணலாம். இப்போ இதே வந்து பார்த்திங்கன்னா பூனம் சேரீயாக இருந்தால் கண்டிப்பாக பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து ஒரு தையல் வந்து இந்த உள்பக்கமாக நமக்கு வந்து சேர்த்தி போடுற மாதிரி நமக்கு வந்து வரும். ஏன்னா நமக்கு சைடில் எக்ஸ்ட்ரா துணி போடுறது தான் அது, நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வந்து விட்டுக்கலாம். இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஷோல்டர் வந்து மார்க் பண்ணணும். இப்போ ஷோல்டர் வந்து பார்த்திங்கன்னா பைப்பிங் இருக்கிறதுனால அப்படியே கரெக்டாக அந்த கோட்லேயே வச்சுக்கலாம். இந்த தையல் போகிற வரைக்கும் மார்க் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா நம்ம பிடிச்சி தைக்கிறதுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணணும். மேல் பக்கம் என்ன அகலம் இருக்குதோ அதே அகலத்தை வந்து பார்த்திங்கன்னா கீழ் பக்கம் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போது கரெக்டாக அந்த கை ஆமோல் இறக்கத்தில் இருந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ரவுண்ட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கை ஆமோல் இறக்கம் நமக்கு எவ்வளோ வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதில் 5.5 இன்ச்சு நமக்கு வந்து வந்திருக்குது. அதாவது 38 இன்ச்சு செஸ்ட் அளவுக்கு நம்ம 2.75 இன்ச்சு கழுத்து அகலம் வைக்கலாம். கை ஆமோல் இறக்கம் வந்து பார்த்தீங்கன்னா 5.5 இன்ச்சு வைக்கலாம். இந்த ரவுண்ட் அளவும் கரெக்டாக வருதா அப்படின்றத ஒரு முறை செக் பண்ணிக்கலாம். இந்த மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா ஷோல்டர் வந்து பிடிச்சி தைப்போம். அதுலேருந்து நம்ம வந்து மார்க் பண்ணிவிட்டு கரெக்டாக நம்ம வந்து கை ஆமோல் இறக்கம் கரெக்டாக வருதான்னு பார்க்கணும். கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த ஜாயிண்ட் வரைக்கும் நமக்கு வந்து கரெக்டாக வருது. அப்போது அளவு ப்ளவுஸில் இருக்கக்கூடிய அளவுக்கு வந்து நம்ம மார்க் பண்ணிட்டோம். இறக்கமும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டோம். ரொம்ப சிம்பிளாக வந்து பேக் சைடு வந்து மார்க் பண்ணிட்டோம். இப்போ இதை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மடிக்கிறது இந்த கோட்டில் தான் நம்ம வந்து மடிக்க போகிறோம். அதனால் இந்த இடத்துல வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிக்கிட்டலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேக் சைடு வந்து 1 இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணி நம்ம வந்து கட் பண்ணிட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃப்ரண்ட் வந்து கட் பண்ணணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அதாவது செஸ்ட் அளவு வந்து பார்த்திங்கன்னா 38 இன்ச்சு, இடுப்பளவு வந்து பார்த்திங்கன்னா 32 இன்ச்சு. அப்போ இது ரெண்டுக்கும் நடுவில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 6 இன்ச்சு டிஃப்ரெண்ட் இருக்குது. இப்போ 6 இன்ச்சு டிஃப்ரெண்ட் வரும்போது நம்ம ஃப்ரண்ட்டு வந்து எக்ஸ்ட்ரா ஒன்றுன்னு அவசியம் கிடையாது. பேக்கும் ஃப்ரண்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆவரேஜாக வந்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த அளவு வச்சு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு வந்து வரையணும். இப்போ இதில் நம்ம வந்து கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த அளவு ப்ளவுஸை கொடுத்தவங்க பேக் சைடு மட்டும் 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருந்தால் போதும், ஃப்ரண்ட்லலாம் எனக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்னு வந்து அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நம்ம பேக் சைடு இறக்கும்போது ஃப்ரண்ட் இறக்கணுமானா கண்டிப்பாக நம்ம வந்து இறக்கி தான் ஆகணும். ஏன்னா நம்ம ரெண்டுத்தையும் வந்து ஆவரேஜ் பண்ணால் மட்டும்தான் ப்ளவுஸ் வந்து நம்மளால் வந்து போட முடியும். பேக் சைடு மட்டும் 1 இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணி நம்மளால் வந்து போட முடியாது. அப்போ ஃப்ரண்ட்டு சரியாக இருக்குன்னா என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரண்ட்டு வந்து அவங்களுக்கு அந்த கப் சைஸ்னுடைய ஷேப் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குது, அந்த கப் சைஸ்னுடைய இறக்கம் கரெக்டாக இருக்குது, சென்டர் பாயிண்ட் வந்து கரெக்டாக இருக்குது. அப்போ நம்ம என்னென்னு பண்ணணும், பட்டியை மட்டும் எக்ஸ்டெண்ட் பண்ணால் போதும். இப்போ பேக் சைடு இருக்கக்கூடிய அளவுக்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம்.
கை ஆம்போல் இறக்கம் மார்க் பண்ணிக்கலாம். ஷோல்டரும் அதேமாதிரி கழுத்து அகலமும் பார்த்திங்கன்னா அதே அளவுக்கு தான் நமக்கு வந்து வரும். இதிலிருந்து நமக்கு வந்து பட்டி எவ்வளோ வருது அப்படின்றதையும் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பழைய அளவுக்கு தான் வச்சு நம்ம வந்து மார்க் பண்ணணும். இப்போது இதை வந்து நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு இதை நம்ம எல்லாம் கோடு போட்டுக்கலாம். இப்போது முன்பக்கம் கழுத்து வந்து நம்ம வந்து மார்க் பண்ணணும். அதையும் மார்க் பண்ணிக்கலாம். கழுத்து இறக்கம் கரெக்டாக மேல் பக்கம் பார்த்திங்கன்னா இந்த ஷோல்டர் ஜாயிண்ட்டில் தையல் வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு கரெக்டாக அந்த கழுத்து ரவுண்டு வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிக்கணும். கழுத்து இறக்கம் மார்க் பண்ணிட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பட்டியினுடைய உயரத்துக்காக நம்ம வந்து மார்க் பண்ணுறோம். இதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.25 இன்ச்சு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் கப் சைஸினுடைய இறக்கத்தை நம்ம வந்து மார்க் பண்ணணும். அதையும் நம்ம வந்து மார்க் பண்ணலாம். கரெக்டாக பார்த்திங்கன்னா சென்டர் பாயிண்ட் இங்கே வருது. கீழ்ப்பக்கம் அந்த பட்டிக்கு தையல் போட்டிருக்கீங்களா அது வரைக்கும் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே வந்து மார்க் பண்ணணும். கீழ்ப்பக்கம் வர்றது எல்லாமே மார்க்குக்கு கீழே பண்ணணும். மேல் பக்கம் வர்றதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுங்க. ப்ளவுஸில் மார்க் பண்ணும்போது இந்த ப்ளவுஸை பாதியாக வந்து பிரிச்சுக்குங்க. இந்த பாதிக்கு கீழே மார்க் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா மார்க்குக்கு அடுத்து கீழே மார்க் பண்ணணும். மேலே மார்க் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா மார்க்குக்கு மேலே மார்க் பண்ணணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நமக்கு பிடிச்சி தைக்கிறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ தான் கீழே நம்ம வந்து மார்க் பண்ணிக்கிறோம். சென்டர் பாயிண்ட் நம்ம வந்து மார்க் பண்ணிட்டோம். இந்த பக்கம் லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டுமே வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிட்டோம். இப்போ இதை நம்ம வந்து ரவுண்ட் பண்ணிக்கலாம். இப்போது அளவு ப்ளவுஸில் இருக்கக்கூடிய அளவுக்கே நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். ஆனால் நம்ம பேக்கும் ஃப்ரண்ட்டும் ஆவரேஜாக பண்ணும்போது இப்போ அளவு ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு 2.5 இன்ச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பட்டி வந்து வருது. இப்போ பேக் சைடு மட்டும் 1 இன்ச்சு நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது ஃப்ரண்ட்டு நமக்கு என்ன ஆகும், அந்த 1 இன்ச்சு கீழே வந்து எக்ஸ்டெண்ட் ஆகும். அப்போ பட்டியினுடைய அகலம் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு 3.5 இன்ச்சு வந்து பட்டியினுடைய அகலம் வந்து நமக்கு வந்து வரும். அப்போ தான் பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் ஷேப் வந்து கரெக்டாக உங்களுக்கு வந்து வரும். பேக் சைடுனுடைய இறக்கத்துக்கு நமக்கு வந்து ஃப்ரண்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜாக வரும். இல்லை எனக்கு ஃப்ரண்ட்டும் கொஞ்சம் இறக்கி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்கன்னா இந்த ரவுண்டை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்னொரு 1 இன்ச்சு வந்து பார்த்திங்கன்னா இறக்கி வச்சு ரவுண்ட் பண்ணிடலாம். கீழே இறக்கி வச்சு ரவுண்ட் பண்ணிவிட்டு அதே 2.5 இன்ச்சு பட்டி நம்ம வச்சிங்கன்னா பேக்கும் ஃப்ரண்ட்டும் நமக்கு வந்து ஆவரேஜ் ஆகிடும். ஒன்று பேக் சைடு நம்ம 1 இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணுறோன்னா ஃப்ரண்ட்டு இறக்கத்தில் 1 இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணணும். ஃப்ரண்ட்டு இறக்கத்தில் 1 இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணலைன்னா பட்டியில் 1 இன்ச்சு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணணும். அதாவது ஒன்று மேலே பண்ணணும், இல்லைன்னா கீழே பண்ணணும். இல்லை ஒரு 1/2 இன்ச்சு எனக்கு வந்து இறக்கம் ஃப்ரண்ட்டில் சேர்த்தி மட்டும் வைங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா இருக்கக்கூடிய அந்த 1 இன்ச்சை மேலே இறக்கத்தில் அரை இன்ச்சும் கீழே பட்டியில் ஒரு அரை இன்ச்சும் நம்ம வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது ரெண்டுமே நமக்கு வந்து ஆவரேஜ் ஆகும். ஆக மொத்தத்தில் பேக் சைடு நம்ம 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்றோன்னா அந்த 1 இன்ச்சை வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் இப்படி தான் நம்ம வந்து ஆவரேஜாக பண்ணணும். அதாவது 3 விதமாக நம்ம வந்து ஆவரேஜ் பண்ணலாம்.
ஒன்று, இருக்கக்கூடிய லென்த்து கரெக்டாக இருந்தால் பட்டியை மட்டும் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். இல்லை பட்டி அதே அளவு வச்சுட்டு ஃப்ரண்ட் இறக்கத்தை மட்டும் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். இல்லைன்னா இருக்கக்கூடிய அந்த ஒரு இன்ச்சை மேலே ஆஃப் இன்ச்சு கீழே ஆஃப் இன்ச்சு வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து நம்ம வந்து ஆவரேஜ் பண்ணலாம். இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இறக்கத்தை வந்து நம்ம வந்து சரி பண்ண முடியும். இந்த ப்ளவுஸுக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து கரெக்டாக வந்து கேட்டிருக்காங்க, அதே அளவு இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா பட்டியை மட்டும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்க போகிறேன். மிச்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதே அளவுக்கு நான் வந்து கட் பண்ணிக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பேக் சைடு ஃப்ரண்ட்டு ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணிட்டோம். இப்போ பட்டினுடைய இறக்கம் நான் வந்து வச்சு காட்டுறேன் பாருங்கள். பழைய அளவுக்கு வைக்கும்போது நமக்கு 2.5 இன்ச்சு தான் வருது. அந்த 1 இன்ச்சு நான் வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து வச்சு நம்ம வந்து பட்டி வைக்கும்போது பட்டி கொஞ்சம் இன்னும் அகலமாக வரும். அப்படி அகலமாக வைக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு பேக்கும் ஃப்ரண்ட்டும் நமக்கு ஆவரேஜாக வந்துடும். ஃப்ரண்ட்டும் வந்து அதே அளவுக்கு வந்துடும். பேக் சைடும் பார்த்தீங்கன்னா இறக்கம் நமக்கு சேர்ந்து வந்துடும். கழுத்து இறக்கமும் நமக்கு வந்து சேர்ந்து வந்துடும். இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அளவு ப்ளவுஸை விட ஒரு இன்ச்சு வந்து பேக் சைடு வந்து இறக்கி வைக்கிறோம், லென்த்து வைக்கிறோம் அப்படின்னும் போது இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆவரேஜ் பண்ணி கட் பண்ணணும். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிகினர்ஸுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் இந்த கேள்வி வந்து நிறைய கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு வீடியோ வந்து நமக்கு போடுறதுக்கு ஒரு சான்ஸ் வந்து கிடைச்சது. இந்த வீடியோ பிகினர்ஸுக்கு கண்டிப்பாக பயனுள்ள வீடியோவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் my fashion சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.